Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது PNB Housing Finance 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1160ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 935ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் செல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. சப்சிக்வெண்டா இவங்களுடைய புக் வேல்யூவும் சரி, அதே மாதிரி இபிஎஸும் சரி நல்லா அவுட் பெர்ஃபார்ம் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க இது பாசிட்டிவா டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபண்டமெண்டலா adequate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையா இருக்கு. அதே சமயத்தில் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்ல ஹையா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. ஆனா நம்ம பல சந்தர்ப்பத்தில் பார்த்துருக்குறோம், இவங்க இது மாதிரி finance company, bank and finance கம்பெனிக்கு தவிர்க்க முடியாது. இவங்க பஞ்சாப் நேஷனல் பேங்கோட ஹவுசிங் ஃபினான்ஸ் செக்மெண்டா இருக்கிறதுனால பேரண்ட் கம்பெனி இவங்களுக்கு நிறைய ஃபீட் கொடுத்துருப்பாங்க. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 1.2 இருக்கு, ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 11 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 9 பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது டோட்டல் அசெட் 8.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 36% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு 2024 உடைய ஆனுவலைஸ்டு P&L பார்க்கும்போது 44% வந்து நெட் ப்ராஃபிட் க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி 8% ரெவென்யூ க்ரோத் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் லெவல் பார்க்கும்போது இபிஎஸ்க்கு முன்னாடி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 21 எடுக்கிறா. அப்போ நல்ல ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி இவங்கள்ட்ட இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இபிஎஸ் வந்து 58ன்னு இருக்கு. இந்த இபிஎஸ் வந்து போன தடவையை காட்டிலும் 18 ரூபா கூட. கண்டினியூஸா இப்போ இந்த 3 வருஷமா ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுன்னு சொல்லலாம், 2 வருஷமா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு சொல்லலாம். இவன் வந்து 2022ல மாத்திரம் கொஞ்சமா ஒரு 3 ரூபா கம்மி ஆயிட்டு திருப்பி மேல பிக்கப் ஆகிட்டு வரான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவனுடைய கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ், இப்போ ஆக்சுவலாக இப்போ இந்த வருஷம் அதாவது 2024க்கான இபிஎஸ் 58 ரூபா இருக்கு. கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு நம்ம குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்றோம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கிறதுனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 42.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 10.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
Q to Q கம்பேரிசன்ல கிட்டத்தட்ட ஒரு 70 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ கூடி இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 கோடி ரூபா, 14 கோடி ரூபாய்க்கு கூடி இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 50 பைசா கூடி 18 ரூபா 60 பைசான்னு சொல்லிட்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா இந்த இடத்துல 70 ரூபா 20 பைசான்னு இருக்கு. ஸோ இப்போ இதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு சப்சிக்வெண்டா சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து மேலே அப் ட்ரெண்ட் புல்லிஷ் ட்ரெண்ட்லயே மெயின்டைன் ஆக வாய்ப்பு இருக்கும். ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலோ கீழே நிறைய கரெக்ஷன் எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. காரணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்குங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 2.69% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 3.92% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். இந்த எம்எஃப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கண்டினியூஸா பார்த்தோம்னா 3 குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறான். நடுவுல கூட இவன் வந்து ஆல்டர்னேட்டிவா நடுவுல ஒரு 3 குவார்டர் பார்த்தோம்னாக்க ப்ரீவியஸ் 3 குவார்டர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆல்டர்னேட்டிவா போச்சு. அது கூட போன வருஷம் போயிடுச்சு. ஆனா இந்த வருஷம் பார்த்தோம்னா இவன் வந்து எம்எஃப் வந்து கண்டினியூஸா வந்து 3 குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், இவன் வந்து ஜூன் குவார்டர்ல மாத்திரம் எஃப்ஐஎஸ் குறைச்சு விட்டுட்டு 7% குறைச்சு விட்டுட்டு இப்ப இந்த 2 குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இந்த 2 குவார்டரோடைய நிலவரத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2 இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸும் பாசிட்டிவா தான் இருக்காங்க, பாசிட்டிவா தான் இவங்க மூவ் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 610, ஃபேர் பிரைஸ் 956, இப்போ கரண்ட் பிரைஸ் வந்து 939 ரேஞ்சில் இருக்கு. Fair price current price ratio பார்த்தோம்னா 0.98 இருக்கு, 0.98 இருக்கு. ஸோ இப்போ இது ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ வரைக்கும் குமுலேட்டிவ் இபிஎஸ் 53ன்னு இருக்கு. இதே இது நமக்கு போன வருஷத்துக்கு அவன் வந்து இபிஎஸ் 2024ல எடுத்தது 58ன்னு எடுத்து வச்சிருக்கிறான். இப்பவே 53 வந்துட்டான். இன்னும் 5 வந்து பிரேக் அவுட் கொடுத்தான்னாக்க ப்ரீவியஸ் இயர் ஈக்குவலைஸ் ஆயிரும். ஆனா இதோடைய ஆவரேஜ் குமுலேட்டிவ் இபிஎஸ் உடைய ஆவரேஜ்னு பார்த்தோம்னா 18 இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் 67 இருக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும். இப்ப இவன் வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இபிஎஸ் டிடிஎம்மோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 17ன்னு இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ங்கிறது 17ல இருந்து 18 அப்படிங்கிற இதுல இருக்கு நமக்கு. அந்த மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 16.9 எக்ஸிட் ஆக போகுது. 17 வந்தா இந்த இபிஎஸ் அப்படியே சஸ்டெயின் ஆகும். 18 வந்தா கொஞ்சமா மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னா எக்ஸிட் ஆக போறது மாத்திரம் எடுத்தா பத்தாது. Q3 18.6 எடுத்திருக்கிறான். அதை பிரேக் பண்ணி இவன் மேலே போகும்போது தான் இன்க்ரிமெண்டல் இது வந்து நமக்கு டிடிஎம் வந்து சஸ்டெயின் ஆகும், இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆகும். ஸ்டாக்னேட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் கீழே வந்து கரெக்ட் பண்ணிடுவாங்க அடுத்த குவார்டர் வரைக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் அடுத்த குவார்டர், அதாவது ஃபர்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் கரெக்ஷனுக்குள்ள போறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம்.
சரி, இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதே நிலையில நமக்கு வந்து ஒரு செகண்ட் குவார்ட்டருடைய ரேஞ்சில், செகண்ட் அண்ட் தேர்ட் குவார்ட்டருடைய ரேஞ்சுக்கெலாம் கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும், இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஆக்சுவல் ரிசல்ட் வந்து இதை காட்டிலும் மேலே எடுத்துட்டான்னா பிரச்சனை இல்லை. ஆவரேஜ் 17 18 காட்டிலும் மேலே எடுத்துட்டான்னா நல்லா இருக்கும். கீழே எடுத்தாலோ சொதப்பினாலோ கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸ்டாக்னேட் ஆனாலும் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான் அப்படின்னு சொன்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 1359ல இருந்து 1900 அப்படிங்கிற ரேஞ்சில் எங்க வேணாலும் இருக்கலாம். இல்ல அவன் புல்லிஷ் ட்ரெண்ட் இல்ல, 1359 தொடல, அதுக்கு கீழே தான் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா 1158 அப்படிங்கிற லெவலுக்கு கீழே வந்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள இன்னும் வரல, அவன் வந்து பெரிஷ் ட்ரெண்டு அதை உடைச்சு இதோட மிட் பாயிண்ட் லெவல்ல இருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பெரிஷ் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகுறது நமக்கு இந்த இடத்துல 754லேயும் ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி புல்லிஷ் ட்ரெண்டோடைய லோ பாயிண்ட்டுங்கிறது 1158. இப்போ இது ரெண்டுத்துக்குமான ஒரு மிட் பாயிண்ட்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 400 ரூபா இருக்குன்னா 200ன்னு வச்சுக்குவோம், 950. ஸோ இப்போ அந்த 950 அந்த ரேஞ்சை சுத்தி அவன் உட்காந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இவன் இந்த பஃபர் ஜோன்ல இருக்கிறான். மேலே ஏறுனா இந்த சைடு 1158 அப்படிங்கிறத கடக்கணும். கீழே இறங்கிறான்னா 754ல சப்போர்ட் எடுக்கணும். அதை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க 566 478 வரைக்குமோ வாய்ப்பு இருக்கும். நடுவில் நமக்கு 637 அந்த ரேஞ்சிலையும் வாய்ப்பு இருக்கும், சப்போர்ட் வாய்ப்பு இருக்கும். இப்போ நமக்கு வந்து இதெல்லாம் வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு. எக்ஸ்பனன்ஷியல்ல இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். அப்படியே கீழே இருந்தே நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். S4ல இருந்து R1 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அதனால முதல்ல இந்த நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை ஒரு ஓவர் வியூ பார்த்துருவோம். அப்புறமா இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். S4 621ல இருந்து 637, S3 866ல இருந்து 886, S2 1168ல இருந்து 1192, S1 1533ல இருந்து 1562. பிபியோட ஜோன், பிபி பாட்டம் ஜோன், பாட்டம் பிரைஸோட ரேஞ்சு 1742ல இருந்து 1773. பிபி பிரைஸ் பிரேக் பாயிண்ட் இதுதான் exact break point, central value 1968ல இருந்து 2002. பிரேக் பாயிண்ட் ஜோன் பிபியோட ஹை பிரைஸ், டாப் பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பிபி ஜோனோட டாப் பிரைஸ் 2213ல இருந்து 2250. பிபி ஜோனை உடச்சி மேலே போறான்னா R1 2478ல இருந்து 2517.
இவன் என்ன பண்ணியிருக்கிறான், 2023ல வந்து S4 உடைச்சு S3 வரைக்கும் மேலே போயிட்டு எகைன் திருப்பி S4ல சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி 2024ல S2 வரைக்குமே அந்த வருஷமே டபுள் சைடு மேலே ஏறி இருக்கு. திருப்பி S3 வரைக்கும் சப்போர்ட் எடுத்து கொஞ்சம் கீழே மிட் பாயிண்ட் வரைக்கும் கூட சப்போர்ட், S3 S4 உடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ மேலே ஏறிட்டு இருக்கிறான். இந்த ஏத்தம் இந்த ட்ரெண்ட் வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு, சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒரு ஸ்டெப் அப் இவன் மேலே பண்ற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டெப் அப் மேலே பண்றான்னா S1. இவன் 2024லயே 2 ஸ்டெப் அப் மேலே பண்ணியிருக்கிறான். அதே மாதிரியே இப்போவும் 2 ஸ்டெப் அப் மேலே பண்ணியிருக்கிறான்னா பிபியான ஃபர்ஸ்ட் S1 1533லேருந்து 1562, செகண்ட் ஸ்டெப் அப் மேலே பண்றான்னா பிபியான 1968லேருந்து 2002 அப்படிங்கிற லெவலுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இது 2 ஸ்டெப் அப் ஆனா ரிசல்ட் நல்லா அதிர்புரியாக கொடுத்து மேலே வந்தான்னா R1க்கு வரான்னா 2478லேருந்து 2517க்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சமயத்தில் நம்ம டெக்னிக்கலாகவும் என்ன மூமெண்ட் இருக்குங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். இப்போ நமக்கு 2 பாயிண்ட் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இந்த பாயிண்ட்டை நம்ம வந்து வரைஞ்சிக்கிறோம். அதே மாதிரி கீழேருந்து நமக்கு வரையும் போதும் இப்படி நமக்கு பாயிண்ட் வரைஞ்சிக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து இதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது இங்கே கட் பண்ணக்கூடிய இந்த ரேஞ்சு தான் இதோடைய மிட் பாயிண்ட். இது 929ங்கிற ரேஞ்சில் இருக்குது. இப்போ அவன் இந்த இடத்த சுற்றி தான் இருக்கிறான். வேணும்னாலும் அந்த கோடை போடுவோம். கரெக்டாக நமக்கு வந்து ஒரு ரொம்ப எக்ஸாக்ட் இல்லாட்டி ஓரளவுக்கு நெருக்கி போடுவோம். இப்போ இந்த கோடு தான் அவனுக்கு இந்த ஸ்ட்ரக்சரோடைய மிட் பாயிண்டாக நமக்கு அமையுது. இதை உடச்சி இவன் மேலே போகணும். அப்படி மேலே போனால் என்னென்ன பாத்தெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இங்கேருந்து அப்படியே இதுக்கு ஒரு கோடை போட்டுறோம். ஸோ இப்போ இந்த ட்ரெண்ட் லைனான இதை உடைக்கும் போது இனிமே இந்த ட்ரெண்ட் லைன்ல இவன் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவான். இதோட ஹைட்டுக்கு இதோட ஹைட்டுக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பிப்பாங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கும். இப்போ இது பூரா வரைஞ்சிட்டோம். இதோடைய மிட் பாயிண்ட் நமக்கு இங்கே இருக்கு. இந்த இதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது 1191. இது டெக்னிக்கலாக நமக்கு கிடைக்கக்கூடியது. இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ரெட் கலர்லாம் விட்டுட்டு நம்ம வந்து இதை மாத்திரம் பார்த்தோம், க்ரீன் கலர்ல பார்த்தோம்னா இந்த இடத்த பிரேக் பண்ணி கொண்டு போனான்னா இவன் இதுக்குள்ள போறதுக்கான இந்த ட்ரெண்ட் லைனை பிக்கப் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இப்போ ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம்னா S2ங்கிறது கரெக்டாக இதோடைய பார்டர், S1ங்கிறது இதோட அடுத்த பார்டர் இங்கே மேலே இருக்கக்கூடியது. S1 1533லேருந்து 1562ங்கிறது அடுத்த பார்டராக இருக்கு.
அதுக்கப்புறம் பிபிங்கிறது இங்கே வந்துடுச்சு, இந்த பார்டர் இங்கே வந்துடுது. இதுக்குள்ள வந்து இவன் இங்கே வரைக்கும் எங்கேயாவது இறங்கி சப்போர்ட் எடுத்துட்டு தான் சப்போர்ட் எடுக்கிறா, இல்லாட்டி சப்போர்ட் எடுக்காம உடச்சு போறா அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த ஸ்ட்ரக்சரை உடச்சி இவன் மேலே போயிட்டு திருப்பி இந்த ஸ்ட்ரக்சருக்கான வரும்போது பிபியோட பாட்டம் லெவலில் சப்போர்ட் எடுக்கிற மாதிரி வரும். இப்போ இது கரெக்டாக வருதுங்கிறது நம்ம பார்த்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.